தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து என்னை நீக்கினதை நான் சட்டப்படி சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு vishal வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது நேற்று தன்னுடைய வடபழனியில இருக்க ஆபீஸ்ல பேட்டி அளித்த vishal, தயாரிப்பாளர்கள் சங்கத்துல இருந்து என்னை நீக்கியதா சங்கத்துல இருந்து தலைவர், செயலாளர் அவங்க யாருடைய கையெழுத்துமே இல்லாம ஒரு அறிவிப்பு ஒண்ணு வந்திருக்கு. அதாவது எனக்கு அதிகாரப்பூர்வமான எந்த கடிதமும் வந்து இது குறித்து வரவே இல்லை. என்ன காரணத்துக்காக நீக்குனாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. தயாரிப்பாளர்கள் சங்கத்துல நல்லது நடக்கணும், சிறிய பட தயாரிப்பாளர்கள் பெரிய தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து லாபம் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் நான் கருத்துக்களை சொல்லியிருந்தேன். மட்டும் இல்லாம ஏழு புதிய படங்களை பெங்களூர்ல இருக்க ஒரு தியேட்டர்ல திருட்டு விசிடியா வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து தயாரிப்பாளர்களுக்கு தெரிஞ்சும், அதாவது தயாரிப்பாளர்கள் சங்கம் எந்த நடவடிக்கையும் இது குறித்து எடுக்கவே இல்லை. எனக்கு சோறு போட்ட தெய்வம் சினிமா, அதனால சினிமா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் குரல் கொடுத்தேன். அது வந்து ஒரு தவறு அப்படின்றது எனக்கு எப்ப வரைக்கும் தெரியவே இல்லை. கேள்வி கேட்கறது அப்படின்றது என்னுடைய உரிமை. அது மட்டும் இல்லாம நடிகர் சங்கத்துல இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நாங்க கேட்டிருக்கோம். பதில் சொல்ல மறுத்ததால கூட ஒருவேளை என்ன நீக்குனாங்களோ என்னமோ எனக்கு அது தெரியல. தயாரிப்பாளர்கள் சங்கத்துல போண்டா பஜ்ஜி சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வச்சிருந்தேன்ல, அது அவ்வளவு பெரிய தப்பான கருத்தா அப்படின்றது எனக்கு தெரியல. அது ஒரு உணவு தானே, அந்த மாதிரியான தப்பான கருத்துக்கள் எதுவும் அந்த மாதிரி எனக்கு தெரியல. இது தொடர்ச்சியா தான் என்ன நீக்குனாங்களா அப்படின்றதும் எனக்கு இப்போ வரைக்கும் சந்தேகமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன வேணா நடந்தாலும் நான் எனது வக்கீல வச்சு நான் கலந்து பேசி சட்டப்படி இதை நான் சந்திப்பேன். இந்த நீக்கம் எனக்கு ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சியாவும் இல்ல. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் சங்கத்துல இது போன்ற யாரையும் நீக்குனதா ஒரு உதாரணம் கூட கிடையவே கிடையாது. அவசரப்பட்டு யாரையும் நீக்கவும் முடியாது. நடிகர் சிவகார்த்திகேயனோட விவகாரத்துல கட்ட பஞ்சாயத்து நடந்ததா கூறப்பட்டுச்சு இல்லையா? சோ அதுல நானும் அது போன்ற கட்ட பஞ்சாயத்துல சிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கூறிட்டு இருந்தாங்க. அது தொடர்பாதான் நான் என்ன நீக்குனாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. தயாரிப்பாளர்கள் சங்க தேர்தல் வந்து ஜனவரி மாதம் நடக்க இருக்கு. அந்த தேர்தல்ல எங்கள் அணி கண்டிப்பா போட்டியிடும். அதற்கான ஆயத்த பணிகள்ல நாங்க ஈடுபட்டுட்டு வரோம். தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகிகளிடம் தேர்தலை முறையா நடத்த விடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். சினிமாவில நல்லது நடக்க தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய vishal.